வணக்கம். எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்கள் எழுதிய பிசிறு என்னும் சிறுகதையை வாசிப்பவர் பிரபாகரன். அறக்காய்ச்சும் வெயில், பங்குனி மாதத்தின் பிற்பாதி, சித்திரை 10ஆம் உதயத்துக்கு தப்பாமல் பெய்யும் மழைக்கான மேகத்திரட்சிகள் ஏதும் வானத்தில் இல்லை. ஏலத்தில் பிடித்த சமுக்காலம் இழந்த சாயம் போல வானம் வெளிரி கிடந்தது. அவிழ்த்தடிப்பு காலமானதால் மனம் போல மேய்ச்சலுக்கு விடப்பட்ட மாடுகள் வெயில் பொறுக்க முடியாமல் ஆற்றங்கரையோரம் புன்னை மர நிழலில் ஒதுங்க முற்பட்டன. குட்டையாக தெவங்கி குழம்பி கிடந்த ஆற்றின் ஆனை அருகு புதர்களின் ஓரம் எருமைகள் உருண்டு புரண்டு வெயிலுக்கு இதமாக சேற்று பூச்சுமானம் செய்து கொண்டிருந்தன. கோடை விடுமுறையாதலால் பள்ளிக்கூடம் அடைத்திருந்தது. பள்ளியின் முன்னால் நன்கு வளர்ந்து கவிந்திருந்த ஆலமரம் ஓர் அரச பரிவாரம் தங்குமளவுக்கு குடை கவிழ்த்திருந்தது. பள்ளிக்கூடத்துக்கு முன்னால் தார் ரோடு. கக்கன் மராமத்து மந்திரியாக இருந்த காலத்தில் போட்டது. அதன் பின் 4 முறை தார் பாவியதாக ரெக்கார்டுகளில் இருப்பதாக சொன்னார்கள். ஆனால் குண்டு குழிகளில் சல்லி வாரி போட்டு தார்குழம்பு தெளித்ததைத்தான் ரோடு அறியும். ரோட்டை ஒட்டி ஆறு. பள்ளியை எதிர்த்திருந்த படித்துறையில் கொஞ்சம் பள்ளம், முட்டளவு ஆழத்தில் தண்ணீர். தண்ணீரில் அசைவு உண்டா இல்லையா என்று சொல்ல முடியாத நிலையில் வெயில் ஏற ஏற பாசி மிதக்கத் தொடங்கிவிட்டது. எனவே குளிக்க என்று துறையில் யாருமில்லை. குடத்தில் தண்ணீர் கோருவது கூட ஓய்ந்திருந்தது. பள்ளிக்கூடத்துக்கு சுற்றுச்சுவர் கிடையாது. படிப்புறையில் கொஞ்சம் மனிதர்கள் உட்கார்ந்திருந்தனர். சிலர் துண்டை விரித்து படித்திருந்தனர். 4 பொடிப்பையன்களும் சுற்றி 7-8 சிறுவருமாய் தாயம் விளையாடி கொண்டிருந்தனர். கிழக்கோரம் மண் தரையில் வயிற்றில் குறுக்கே கயிற்றை இறுக்கி காலை ஒன்றை சாய்த்து போட்டு முன்கால்களையும் பின்கால்களையும் கட்டி குழம்புகளுக்கு இடையில் பலகை செருகி உளியால் குழம்பை செதுக்கி லாடம் வைத்து பார்த்து மீண்டும் செதுக்கி லாடம் வைத்து ஆணியால் இறுக்கி கொண்டிருந்தார் லாடங்கட்டு ஆசாரி. காளையின் வயிறு இறுகி பொதுமி போயிருந்தது. பின்புறம் சாணி பீச்சி அடித்தது. வாயோரம் வெண்ணுரை. காளையின் சொந்தக்காரன் முகத்து பக்கம் குத்த வைத்து அமர்ந்து ஒரு கையால் கொம்பையும் மறுகையால் ஒரு கண்ணையும் பொத்திக் கொண்டிருந்தான். தார்பாய்ச்சி அரை வேஷ்டியும் வட்டக்கட்டு கட்டிய தலைமுண்டுமாய் லாடங்கட்டு ஆசாரி ஆணி இருக்குவதில் முனைந்திருந்தார்.
அடுத்த குழம்பை சீவி சிறிய லாடமும் முன்வளைந்த பெரிய லாடமுமாய் அடுக்கி முள்ளாணியால் குத்தி பலகையை அண்ட கொடுத்து டடக் டடக் என்று தாளம் தவறாமல் தட்டி கொண்டிருந்தார். லாட ஆணி ஒன்று வசக்கேடாய் குழம்பு குருத்தில் பாய காலை விருக்கென்று காலை உதறியது. குழம்பில் சற்று ரத்தம் கசிந்தது. ஆணியை பற்றுக்குறடால் பிடுங்கிவிட்டு மறுபடி குருத்தில் படாமல் அரைந்து மறுபக்கம் மடக்கினார். லாடங்கட்டு ஆசாரியின் பேச்சு கொடுத்து கொண்டு காலை சொந்தக்காரரிடம் விசாரித்து கொண்டு 2-3 பேர் நின்றார்கள். சில பள்ளி சிறுவர்கள் வேடிக்கை பார்த்தனர். பள்ளிக்கூட வராந்தாவில் 7-8 பேர் கல்தூணில் சாய்ந்து கால்களை நீட்டி சுவரில் சாய்ந்து குத்துக்காலிட்டு சம்மணம் போட்டு படுத்து கிடந்து போன பெருவெள்ளத்தில் தடிபிடித்த கதையை பேசிக்கொண்டிருந்த போது அந்த மனிதர் வெயிலில் மேற்கிலிருந்து கிழக்காக தார் ரோட்டில் விறுவிறுவென நடந்து வந்தார். நல்ல பத்தரை மாற்று கருப்பு, 5 அடிக்கும் குறைவான குள்ளம், முதுகில் லேசான கூணல் வரை பிடிக்க ஆரம்பித்திருந்தது. சந்தி சூம்பி இருந்தது. துவைத்து துவைத்து முசிந்திருந்த கோடி நிற வேட்டி, மேலே ஒரு சட்டை, தலைமுடி ஒரு கோளாறும் இல்லாமல் கலைந்திருந்தது. வியர்த்து வடிய வந்தவரை பள்ளிக்கூட படிப்புறையில் பேசிக்கொண்டிருந்த நெல்லையப்பன் கேட்டான், என்ன எங்க தூரமா போறாரு? யாரு நெல்லையப்பனா? சும்மா இதுவரை தாண்டே எளவு, அதுக்காக விரியல்னு தாளா போறாரு, ஆளை காணாத்து மாதிரி. இல்லடே, நீ படிப்பறையில் இருக்கத நான் காணவா செய்தேன். இரியும் பின்ன நின்றுக்கிட்டு பேசுகாரே எளவு. இல்லை, ஒரு அவசரமாக போகணும், சந்தை விலையில ஒரு ஆளை பார்க்கணும். எல்லாம் போகலாம் இரியும், நீர் போகாமத்தான் தாலி கட்டு நிற்க போகாக்கும். சும்மா கிடந்து பறக்காதையும் கிடந்து. தம்பில ஓடி போய் வடக்கு கடையில் ஒரு வெத்தலை வாங்கிட்டு வாடா. அண்ணனுக்கு என்ன போயில, யாழ்ப்பாணமா அங்கு விலாசா? அனாத்தா போடா, அதிசய விளைச்சலுதாலா காணிக்க போ, நான் சொன்னோம்னு சொல்லு. அரை நிக்கரும் அதிக விளைச்சலுமான அந்த பையன் ஓடத் தொடங்கிய போது சட்டை பொத்தானை கழற்றி சட்டையை உரித்து கையில் எடுத்துக்கொண்டு பூநூலை ஆற்றி அவர் சொன்னார், தம்பி அப்படியே ஒரு செம்பில வெல்லம் வாங்கிட்டு வாடே, செம்பை திரும்ப கொண்டு தாரம்னு சொல்லு, இல்லைன்னா தரமாட்டா. நம்ம செல்லாச்சி வீட்டில் கேள்ல தருவா, போ போய் ஒரு 8ல் ஓடியா என்ன? முருகா நீ என்ன பார்க்க? அண்ணாச்சி யாருன்னா? நீ என்ன இலவ கண்ட? காலேஜில் போய் படித்தா போருமா? அண்ணாச்சிக்கு பேர் குத்தாலம். புத்தேரியில் நம்ம வேளாசாரி இருக்காருல்ல, அவருக்கு சித்திக்கு மகன். ஆள் இப்படி இருக்கானேன்னு பார்க்காத, முத்து மாலை உருட்டுனாம்னா அந்த வட்டாரத்தில் இவனை ஜெயிக்க ஆள் கிடையாது.
சவம் ஆனா ஒரு குரளி, ஒரு இடத்துல இருந்து வேலை செய்யாது, சுபாவம் அப்படி. இல்லைன்னா ஒரு நாளைக்கு 30-40 பார்க்கப்பட்ட ஆளாக்கும். இப்போ 3 ரூபாய்க்கு 6 மைல் அலையான். எல்லாம் தலையெழுத்து. நெல்லேப்பா, இதால உங்ககிட்ட ஒரு சீன்றோம். எளவு கூப்பிட்டு வச்சுக்கிட்டு ஆளை கொதவலையா இருக்கியே. இப்போ உன்னை நான் என்ன சொல்லிட்டேன்? வட்டாரத்தில் தங்க வேலைக்கு உம்மா அடிக்க ஆளுண்டாமா சொல்லும். ஆனால் கிரகம் இழுக்க விடாண்டாமா? சரி, தண்ணியை குடியும், வெத்தலை எப்படி வைல. செம்பு தண்ணீரை எட்டி கொஞ்சம் மண் தரையில் சிந்திவிட்டு அண்ணாந்து கடகடவென குடித்தார். வெற்றிலையின் தும்பை கிள்ளி நெற்றியின் பக்கவாட்டு புறத்தில் ஒட்ட வைத்தார். காம்பை முறித்து எரிந்துவிட்டு நரம்பை உரித்தார். முதுகுப்புறம் பதமாக சுண்ணாம்பு தீற்றினார். பாக்கை ஊதி முகர்ந்து வாய்க்குள் எறிந்தார். வெற்றிலையை சுருட்டி வாய்க்குள் திணித்து புகையிலையை உள்ளங்கையிலும் சுண்ணாம்பை ஆள்காட்டி விரலிலும் எடுத்துக்கொண்டார். சரி, நான் போட்டா போலாம், கொஞ்சம் நிழல் தாங்கல்ல இருந்து விசர்ப்பை ஆத்திட்டு போவோம். அண்ணே பாடி கேட்டு எம்புட்டு நாளாச்சு. ஆமா, இப்போ பாட்டு வருகு உனக்கு பாட்டு. காலம்பர குடிச்ச தேயிலையோட நாய் மாதிரி அலையான் மனுஷன், இவனுக்கு பாட்டு கேட்கணுமா? அவ்வளவுதானா? இல்லை அவ்வளவுதானான்னே. இல்லை தம்பி, என்ன இந்த செம்பை எடுத்துக்கிட்டு திருஞானங்கடையில் போய் 2 சுக்கு காப்பி 4 வடை நான் சொன்னோம்னு ஓடி போயிட்டு வரணும். என்ன பார்க்க போடே, நீ ஒரு வடை வாங்கிக்கோ. தாயோலி, அந்த அப்பனை போலத்தான் இவனும் தலையெடுக்கான். ஈரெடுக்க பேனு கைக்குழி, போட ஒளிஞ்சு போ. குத்தாலண்ணே, பிள்ளையெல்லாம் ஆசைப்படுகால்ல, 2 பாட்டு கூடுதல் வேண்டாம். தொடங்கும், காப்பி வரும். ஆளை விடமாட்டேங்கிறியப்பா எளவு, என்ன பாட்டு வேணும் அதாவது சொல்லு. தங்கப்பா சொல்லுடே, என்ன பாட்டு வேணும்? நான் என்னத்தை சொல்லுவது, அவளுக்கு இஷ்டம் உள்ளதை படிக்கட்டும். அப்படியா? பாடுபட்டு பணத்தை ஏழைக்கு அழுத்திடாமல் தேடி வைத்து போவதேனோ ஞானத்தங்கமே, தேகம் சதமில்லையே ஞானத்தங்கமே, தேகம் சதமில்லையே. சுற்று சலசலப்பெல்லாம் அடங்கிவிட்டது. 7-8 பேர் பக்கத்தில் நெருங்கி வந்து அமர்ந்திருந்தனர். காளையை எழுப்பிவிட்டு லாடங்கட்டு ஆசாரி கருவிகளை கோணியில் சுருட்டி கட்டி தோளில் தூக்கி வைத்து புறப்பட்டவர் நின்று கேட்டார். இது தியாகராஜ பாகவதர் இல்ல, பின்ன அவனை போல பாட ஆளுண்டா? வள்ளலை பாடும் வாயால் அறுதலை பிள்ளையை பாடுவேனோ, வெள்ளிமலை வள்ளலை பாடும் வாயால் அறுதலை பிள்ளையை பாடுவேனோ எந்தன் சுவாமியை. என்ன பாட்டுப்பாது, எவ்வளவு நாளாச்சு. சாரீரம்னா அது இல்ல சாரீரம், நல்லா இருக்குடே பேரா. மன்மத லீலையை தெரியுமாடே? 70 வயது தாண்டிய முத்துச்சாமி பாட்டாவின் கோரிக்கை.
மன்மத லீலையை வென்றாருண்டோ என்மேல் உனக்கேனோ பாராமுகம், மன்மத லீலையை வென்றாருண்டோ நின்மதி வதனமும் நீள் விழியும் கண்டு. பாட்டா இந்த பாட்டு கேட்டிருக்கலா? சுட்டும்பிழி சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ. அருமையான பாட்டு இல்லப்பா. அதுல ஒரு எடுப்பு எடுப்பான் பாரும். கோலக்குயிலோசை உனது குரலின் இனிமையடி. சுற்றிலும் நல்ல கூட்டம். தூரத்தில் படுத்திருந்தவர்கள் கூட எழுந்து இந்த பக்கம் திரும்பி இருந்தார்கள். முருகன் கேட்டான், அண்ணாச்சிக்கு சிதம்பரம் ஜெயராமன் பாட்டு தெரியுமா? தெரியுமா? நமக்கு உசுறு இல்ல, சோறு தண்ணி வேண்டாமே, பாவி பாட்டுன்னா பாட்டா அது? அடே அப்பா, குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி காண்பது என்பது ஏது? அதுல எம்ஆர் ராதா நடிப்பை பார்க்கணும். தாயோலி வில்ல கையை மடக்கி வச்சுக்கிட்டு காலையும் நொண்டிக்கிட்டு நிம்மதி ஏது எனக்கு நிம்மதி ஏது செரிக்கும் இல்லை. அது பாட்டு, அது பாட்டு, அது நடிப்பு. இப்பவும் படிக்கானுங்களே கழுத கத்துக மாதிரி. அது என்ன படம்டே? தெய்வ பிறவியா? அன்பாலே தேடி ஐயன் அறிவு செல்வம் தங்கம். சரின்னே வடைய தின்னும், காப்பி ஆறிரும். தம்பிக்கு விவரம் இருக்குடே, கையோட இன்னொரு தரத்துக்கு வெத்திலையும் வாங்கிட்டு வந்துட்டான் பார்த்தேரா. நெல்லப்பா நீ ஒரு வடை தின்னு, எனக்கு வேண்டாம். அட வேண்டாம்னா நீ தின்னு. ஆ என்ன சொல்லிட்டு இருந்தேன்? பாட்டு கேட்கணும்னா அந்த காலத்தில் கேட்கணும். வாராய் நீ வாராய், போகுமிடம் வெகு தூரமில்லை நீ வாராய். ஓர்மை இருக்காடே. இப்போ ஒரு படம் பார்த்தேன் பார்த்துக்கோ. பாலூட்டி வளர்த்த கிளி பழங்கொடுத்து பார்த்த கிளி நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு. அதில் மடக்கி ஒரு பிடி பிடிப்பான் பார்த்துக்கோ. செல்லம்மா என் செல்லம்மா, செல்லம்மா என் செல்லம்மா. என்ன பாரு, ஒரு வாடு ஆளு கூடியாச்சு. எவனோ ஒரு கிறுக்கன் பாடுகான் கேப்பம்னு. சேச்சே அது ஒன்றும் இல்லை, அண்ணன் பாட்டில் லயிச்சு நிற்கா. பொம்பளை கூட தண்ணி குடத்தை இடுப்பில் வச்சுக்கிட்டு நிற்கா. பாரும், அண்ணனுக்கு வயசு 40-45 இருக்குமா, இன்னும் சாரீரம் போல. இப்போ என்ன சாரீரம்? செத்த சாரீரம். தம்புடிக்க முடியா, கொண்டாட முடியா, மூச்சு பறிய மாட்டங்கு. சந்தன புதிகையில் தென்றலனும் பெண்ணால் வந்து வந்து மயங்கி விந்தைகள் புரிகின்றாள். சந்தன பொதிகையின் அல்லிக்கொடியாளுடன். போறம்பா, மூச்சு பறிஞ்சுக்கிடாது. அண்ணாச்சி சுவாமு பாட்டு ஒன்று பாடுங்க மருதமலை மாமணியே. என்னது சுவாமு பாட்டா? எம்மாடி, நம்மளால் ஆகாதுப்பா, மூலத்திலிருந்து ரத்தம் சாடிரும். தொண்டையாது நல்ல ஆளுடே, ஆளை வேக்காடு வச்சிருவ போல் இருக்கே. சிறு பையன் ஒருவன் ஓடி வந்து நெல்லையப்பன் பக்கம் நின்றான். எப்பா உன்னை அம்மா கூப்பிடுகா. யாருடா யாருடா நெல்லைப்பா? உனக்க புத்திர பாக்கியமா? மக்கா எத்தனைடா படிக்க? ஆறா? அம்மா சாப்பிட கூப்பிட்டுட்டு வர சொன்னாலோ? மணி என்னாச்சு? 2:30 3 இருக்கும். சரிடே நெல்லப்பா, அப்போ சாப்பிட போ, நான் இனி இருந்தா கணக்கு தீராது, போயிட்டு வாரேன். என்ன வரட்டுமாடே தம்பி? வாரேன். என்ன போ. கலற்றி மடிமேல் வைத்திருந்த சட்டையை துண்டு போல் தோள் மீது போட்டுக்கொண்டு நடந்தார் குத்தாலமாசாரி. மகன் கையை பிடித்து கொண்டு வீட்டுக்கு நடக்கையில் அவரையும் சாப்பிட கூப்பிட்டிருக்கலாமோ என நினைத்தான் நெல்லையப்பன். ஆனால் கம்மாளன் நம் வீட்டில் சாப்பிடுவானா என்றும் தோன்றியது. நன்றி. இந்த கதை சதங்கை இதழில் 1982 வெளியானது.